நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த காணொளி ஊடாக இரண்டு விடயங்களை இந்த காணொலியூடாக பார்க்கலாம். முதலாவது விஷயம், இந்த மாதத்துக்கான Aswasuma கொடுப்பனவுகள் வைப்பிலிடப்பட்டிருக்கிறதா என்கிற விஷயத்தையும், இரண்டாவது விடயம், இந்த இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவு செய்து வெளிநாட்டு தொழில் வாய்ப்பில் பணிபுரிந்த இலங்கையர்களின் பிள்ளைகளுக்காக புலமை பரிசில்கள் பகிர்ந்தளிப்பதற்கு ஒரு விண்ணப்பம் கோரப்பட்டிருக்கிறது. இது குறித்தும் இந்த காணொலி ஊடாக விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது விஷயம் என்ன சொன்னா, இந்த மாதத்துக்கான, அதாவது டிசம்பர் மாதத்திற்கான Aswasuma கொடுப்பனவுகள் அனைத்தும் இன்றைய தினத்திலிருந்து உங்களுடைய Aswasuma கணக்கில் வைப்பிலிடப்பட்டிருக்கிறது என்கிற விஷயத்தையும் மகிழ்ச்சியான விஷயத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது இந்த டிசம்பர் மாதத்துக்கான Aswasuma கொடுப்பனவுகள் உங்களுடைய Aswasuma கணக்கில் வைப்பிலிடப்பட்டிருக்கிறது. இந்த கொடுப்பனவுகள் அனைத்தும் நீங்கள் ஒரு இரண்டு நாட்களுக்குள் வழமை எப்படி எடுப்பீர்களோ வழமை போன்றோ அந்த உங்களுடைய Aswasuma கணக்கில் வைப்பிலிடப்பட்டு ஒரு இரு நாட்களுக்கு பிறகு நீங்கள் உங்களுடைய வங்கி கணக்கில் அதனை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த மாதம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதத்திலிருந்து கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்படுமா என்று சொல்லி கேட்டிருந்தார்கள். அப்படி இல்லை, வழமை போன்று நீங்கள் எவ்வளவு கொடுப்பனவுகள் எடுத்துக்கொண்டிருந்தீர்களோ அதே கொடுப்பனவு தான் இந்த மாதமும் வைப்பிலிடப்பட்டிருக்கிறது என்கிற விஷயத்தையும் தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். அதிகரிக்கப்படக்கூடிய அந்த கொடுப்பனவுகள் முதலாவது பாராளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட்டதற்கு பிறகுதான் அந்த அதிகரிக்கப்பட்ட கொடுப்பனவுகள் உங்களுக்கு வழங்கப்படும் என்கிற விஷயத்தையும் இந்த காணொலி ஊடாக தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். மற்றும் ஒரு விடயம் என்னென்று சொன்னால், இந்த இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தினால் பதிவு செய்து வெளிநாட்டு தொழில்வாய்ப்பு பணிபுரிந்த இளைஞர்களின் பிள்ளைகளுக்காக புலமை பரிசில் பகிர்ந்தளிக்கும் ஒரு திட்டத்தினை கொண்டு வந்திருக்காங்க. அந்த விண்ணப்பம் ஆன்லைனில் தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. ஆன்லைனில் நீங்கள் போயிட்டு அதை விண்ணப்பிக்க முடியும். அது என்ன மாதிரி விண்ணப்பிக்கணும், அது என்னென்ன செய்யணும், அதில் என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதுங்கிற விஷயத்தை இந்த காணொலி ஊடாக விரிவாக பார்க்கலாம். அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், என்னோட வாட்ஸ்அப் குழுமத்தில் நான் அதற்கான லிங்க், அதாவது ஆன்லைனில் எப்படி அப்ளிகேஷன் எடுக்கணும்னு சொல்லி ஒரு லிங்க் ஒன்று போட்டிருக்கேன். அந்த லிங்கை நீங்கள் என்ன செய்யணும், கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த லிங்கை கிளிக் பண்ணிவிட்டு நான் இந்த வீடியோக்குள்ளேயும் அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இப்படியான ஒரு வெப் பேஜ் ஒன்று வரும். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிக்கு வந்தீங்கன்னு சொன்னால் க்ளோசிங் டேட்டும் போட்டிருக்கீங்க. அதாவது வார 31ஆம் தேதி, டிசம்பர் 31ஆம் தேதியுடைய இந்த விஷயம் அந்த அப்ளிகேஷன் முடிவடைகிறது. அதுக்கடையில் உங்களுடைய அந்த விண்ணப்பங்களை நீங்கள் என்ன செய்யணும், விண்ணப்பிக்க வேண்டும். முதலாவது விஷயம் என்னென்னு செய்யணும், நம்ம இதில் இன்ட்ரடக்ஷன் பார்ப்போம். இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை ஃபுல் டீட்டெயில்ஸை கொடுத்தீங்கன்னு சொன்னால், இல்லாட்டி நீங்கள் இந்த இதுதானே Online Application, அதை ஆன்லைன் அப்ளிகேஷனுங்கிறது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கிளிக் ஹேன்னு இருக்கும். இந்த கிளிக் ஹேவை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இப்படி வரும். விண்ணப்ப படிவம் அப்ளிகேஷன் அறிவுறுத்தல்கள்னு சொல்லிட்டு இருக்கும். முதலாவது நம்ம அதில் அறிவுறுத்தல்கள் என்ன கூறப்பட்டிருக்குங்கிற விஷயத்தை தெளிவாக பார்க்கலாம். அதற்கு பிறகு விண்ணப்ப படிவத்துக்கிட்ட போவோம். என்ன சொன்னால் உங்களுக்கு அதை விளங்கப்படுத்தினால்தான் உங்களுக்கு விண்ணப்ப படிவம் எப்படி விண்ணப்பிக்க வேண்டும்ங்கிற விஷயத்தை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்போ நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் இந்த அறிவுறுத்தலுங்கிற விஷயத்தை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இப்படி ஒரு PDF file அப்படி ஒன்று ஓப்பன் ஆகும். ஃபஸ்ட்டு சிங்களத்தில் கீழே வந்தீங்கன்னு சொன்னால் தமிழில் உங்களுக்கு டீட்டெயில்ஸாக போட்டிருக்காங்க. இதில் என்னென்னு சொன்னால் யார் யார் விண்ணப்பிக்க வேண்டும், என்ன தகமைகள் தேவைங்கிற விஷயத்தை சகல என்னென்ன ஆவணங்களை நீங்கள் கூட அட்டாச் பண்ணணும் அங்கே சகல விஷயத்தையும் போட்டிருக்காங்க. நம்ம ஒவ்வொன்றை பார்ப்போம். முதலாவது தகமைகளில் முதலாவது இந்த ஸ்காலர்ஷிப் 5ஆம் ஆண்டு புலமை பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கு இந்த கொடுப்பனவு வழங்கப்பட இருக்கிறது. அது எப்படின்னு சொன்னால் குறிப்பிட்ட விண்ணப்பதாரியின், அதாவது பிள்ளையினுடைய தந்தையோ தாயோ 2018 10 15 திகதியிலிருந்து 2023 10 15 திகதி வரையில் இவ்விடைப்பட்ட காலப்பகுதிக்குள் வெளிநாட்டில் அவங்க என்ன செய்யணும், வேலை செஞ்சவர்களாக வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடியவர்களாக இருத்தல் வேண்டும். அவர்கள் என்ன சொன்னால் 2023 அந்த பிள்ளை, அவர்களுடைய பிள்ளை இந்த 5ஆம் ஆண்டு புலமை பரீட்சையில் 2023ஆம் ஆண்டு கடந்த வருடம் 5ஆம் ஆண்டு புலமை பரீட்சையில் மாவட்ட 8 புள்ளிகள் சித்தி அடைந்திருத்தல் வேண்டும். அதாவது கடந்த புலமை பரீட்சையில் உங்களுடைய பிள்ளை என்ன செஞ்சிருக்கணும், சித்தி அடைந்திருக்கல் வேண்டும். வெட்டு புள்ளிக்கு கூடுதலாக எடுத்து சித்தி அடைந்திருத்தல் வேண்டும்ங்கிற விஷயத்தை தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். அந்த பிள்ளைகளுக்கு அவங்க என்னென்ன ஆவணங்கள் தேவை, இந்த விஷயங்கள் ஸ்காலர்ஷிப்பில் பாஸ் ஆகிட்டு அந்த உங்களுடைய பிள்ளைகள் பாஸ் ஆகிட்டுன்னு சொன்னால் அவங்க நீங்கள் என்னென்ன ஆவணங்களை அவங்களுக்கு வழங்க வேண்டும் சொன்னால் உங்களுடைய பிள்ளையின் பிறப்பு சான்றிதழ்ங்கிறத அவங்க உங்களுடைய பிறப்பு சான்றிதழை நீங்கள் என்ன செய்யணும், மூலப்பிரதி எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலாவது விஷயம். அடுத்தது பரீட்சை திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட பரீட்சையின் பெறுபேற்று சான்றிதழ் மூலப்பிரதி எடுத்துக்கொள்ளுவாங்க. உங்களுடைய பிள்ளைகள் சித்தியடைந்த அந்த சான்றிதழ் தந்திருப்பாங்க உங்களுக்கு, அந்த பிள்ளைகளுடைய பெறுபேற்று சான்றிதழ் தந்திருப்பாங்க. அந்த சான்றிதழ் எடுத்துக்கொள்ளுங்க. அதே போன்று உங்களுடைய அந்த பிள்ளையினுடைய தாயோ தந்தையோ வெளிநாட்டில் பணிபுரிந்திருந்தால் அவருடைய கடவுச்சீட்டின் புகைப்படம், அதாவது முன்னுக்கு இருக்கிற ஒரு புகைப்படம் உள்ள முன்னுக்கு ஒரு பக்கம் இருக்கும், அந்த பக்கத்தை நீங்கள் என்ன செய்யணும், பிரதி எடுக்கணும். இந்த மூணு விஷயத்தையும் நீங்கள் என்ன செய்யணும், பிரதி எடுத்துட்டு அதற்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் பிள்ளையின் பரீட்சை திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட சான்றிதழ் மற்றும் பிறப்பு சான்றிதழ் அந்த மற்ற ஏனையவற்றின் பிரதியை எடுத்துக்கொண்டு உங்கள் பிள்ளைகள் இருக்கிற உங்கள் பிள்ளை படித்த அந்த பயிலும் பாடசாலைக்கு சென்று அதிபர் மூலம் அந்த மூன்று விடயத்தின்களையும் சான்றிதழ் படுத்திக் கொள்ளணும். அவர்கிட்ட கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவர் இதை உறுதிப்படுத்தி தருவார். உறுதிப்படுத்தியதுக்கு பிறகு அவ்வளவை அட்டாச் பண்ணிட்டு அந்த மூணு ஃபோம், உங்களுடைய அந்த அப்ளிகேஷன் மற்ற அந்த விஷயங்கள் ஆவணங்கள் அவ்வளோத்தையும் நீங்கள் உறுதிப்படுத்திட்டு அவ்வளவையும் அட்டாச் பண்ணிட்டு என்ன செய்யணும்னு சொன்னால், இதில் கடைசியாக ஒரு முகவரி செஞ்சுக்காங்க. அந்த முகவரிக்கு நீங்கள் என்ன செய்யணும், தபால் மூலம் இதை என்ன செய்யணும், போஸ்ட் பண்ணணும். சரியா? இது சகல இதுவும் உங்களுக்கு நம்மளோட WhatsApp குரூப்பத்தில் விஷயங்கள் அவ்வளவும் போடப்படும். நீங்கள் அதை அதன் அடிப்படையில் நீங்கள் செய்யலாம். சரியா? அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னால், அடுத்த தகைமை உடையவர் யாருன்னு சொன்னால் அந்த காப்போத்த சாதாரண புலமை பரிசில். காப்போத்த சாதாரண பரீட்சையில் சித்தியடைந்து ஏ லெவல் படிக்கக்கூடிய காப்போத்த உயர்தரத்துக்கு போகக்கூடிய மாணவர்களுக்கு இந்த புலமை பரிசில் வழங்கப்பட இருக்கிறது. அதில் முக்கியமாக அந்த காப்போத்த சாதாரண தர பரீட்சையில் வெற்றி பெற்ற சித்தி பெற்ற மாணவரின் தந்தையோ தாயோ 2018 5/21 திகதியில இருந்து 2023 5/29 திகதி வரையில் இவ் இடைப்பட்ட காலப்பகுதியில் பணியத்தில் பதிவு செய்து வெளிநாட்டில் தொழில் புரிந்திருத்தலோ அல்லது தொழில் செய்து கொண்டிருக்கிறாரோ இருந்தாலோ அவர்களும் அவங்களுடைய பிள்ளைகள் விண்ணப்பிக்க முடியும். அவர்கள் என்னன்னு சொன்னால், அவங்களுடைய பிள்ளை 2022ஆம் ஆண்டிற்கான கடைசியாக நடந்த 2022ஆம் ஆண்டிற்கான காப்போத்த சாதாரண பரீட்சையில் குறைந்தபட்சம் கணிதம் உள்ளிட்ட 6 பாடங்களில் சித்தி பெற்றிருத்தல் வேண்டும். அதிலும் 3 பாடங்களில் திறமை சித்தியுடன் உயர்தர காப்போத்த உயர்தர கற்பவராக இருத்தல் வேண்டும். 6 பாடங்கள் சித்தி பெற்று நீங்கள் உயர்தரத்தில் படிக்கக்கூடியவராக இருத்தல் வேண்டும். அல்லது உங்களுடைய பிள்ளைகள் நல்ல சித்திகளை பெற்று திறமை சித்தியுடன் பெறுபேறுகளை பெற்று உயர்தர கற்பவராக இருத்தல் வேண்டும். அவர்களும் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். அதே போன்று அவர்களுக்கான ஆவணங்கள் என்னென்னு சொன்னால், உங்களுடைய விண்ணப்பதாரியின் அந்த பிள்ளை உங்களுடைய பிள்ளைகளுடைய பிறப்புச் சான்றிதழ் மூலப்பிரதி எடுத்துக்கொள்ளுங்க. அதே போன்று பரீட்சை திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட காப்போத்த சாதாரண பரீட்சையின் பெறுபேற்று சான்றிதழ் மூலப்பிரதி எடுத்துக்கொள்ளுங்க. ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம், உங்களுடைய பிள்ளையினுடைய தேசிய அடையாள அட்டையை நீங்கள் பிரதி எடுத்துக்கோங்க. மூன்றாவது விஷயம். நான்காவது விஷயம், உங்களுடைய தாயோ அந்த பிள்ளையினுடைய தாயோ தந்தையோ வெளிநாட்டில் வெளிபுரிகின்ற அந்த தாயோ தந்தையோ அவர்களுடைய பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு முன்பக்கத்தை நீங்கள் பிரதி எடுத்துக்கோங்க. இந்த 4 விஷயத்தையும் நீங்கள் இதை என்ன செய்யணும், 4 விஷயத்தையும் எடுத்துவிட்டு அந்த பிள்ளை பரீட்சை திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட சான்றிதழ் மற்றும் பிறப்புச் சான்றிதழ் ஏனையவற்றின் பிரதியை எடுத்துக்கொண்டு உங்களுடைய அந்த பிள்ளையினுடைய பாடசாலை அதிபரின் மூலம் சான்றிதழ் படுத்தி என்ன செய்யணும், உறுதிப்படுத்தி கொண்டு அதை என்ன செய்யணும், அந்த அட்ரஸுக்கு நான் குறிப்பிட்டிருக்கின்ற அட்ரஸுக்கு கீழே குறிப்பிட்டிருக்கிற அட்ரஸுக்கு நீங்கள் போஸ்ட் பண்ணணும். இது இரண்டாவது தகை முடிவுற ரெண்டாவது கேட்டகரி. அடுத்தது மூன்றாவது கேட்டகரியான ஆட்கள் யாருன்னு சொன்னால், அந்த காப்போத்த உயர்தர பரீட்சையில் தோற்றி அவர்கள் பல்கலைக்கழகத்தில் தெரிவு செய்யப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அல்லது தனியார் பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், அல்லது அரச அங்கீகாரம் பெற்ற பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், அல்லது டிப்ளோமா பாடநெறிகளை கற்பவராக இருக்கட்டும், அதாவது காலேஜ் கற்பவராக இருக்கட்டும், அல்லது டிப்ளோமா பாடநெறிகள் வேறு ஏதாவது டிப்ளோமா பாடநெறிகள் கற்பவராக இருக்கட்டும், அவங்க என்ன செய்யலாம், விண்ணப்பிக்க முடியும். அவங்க என்னென்னு சொன்னால் அவங்களுடைய தாய் தந்தையோ வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் 2018 1/23 திகதியிலிருந்து 2023 1/23 திகதி வரையில் இவ்விடைப்பட்ட காலப்பகுதியில் அவங்களுடைய தாயோ தந்தையோ வெளிநாட்டில் தொழில் புரிந்தவராக இருத்தல் வேண்டும். அவர்கள் கடந்த 2022 ஆண்டு காப்போத்த உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்து பல்கலைக்கழக மானியங்களில் தெரிவு செய்யப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். இல்லாட்டி தனியார் அல்லது அரச பல்கலைக்கழகம் ஒன்றில் முழுநேர உள்வாரி பட்டப்படிப்பு படிக்கக்கூடியவர்களாக இருத்தல் வேண்டும். அதாவது காப்போத்த உயர்தர பரீட்சையில் சித்தி அடைந்துதான் அவர்கள் இதை படித்து கொண்டிருக்க வேண்டும். இல்லாட்டி தேசிய தொழிற்கல்லூரியில் VTC தொழிற்கல்லூரியில் படிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லது பிற வேற ஏதாவது கல்வி நிறுவனங்களில் 2 வருடங்கள் அல்லது அதற்கு மேலதிகமாக டிப்ளோமா பாடநெறிகளை கற்பவராக இருத்தல் வேண்டும். இவர்கள் என்ன செய்யலாம், இந்த விண்ணப்பத்தை விண்ணப்பிக்க முடியும். இவர்களுக்கு தேவையான ஆவணங்கள் என்ன சொன்னால், முதலாவது பிறப்புச் சான்றிதழ், பிள்ளையினுடைய பிறப்புச் சான்றிதழ் மூலப்பிரதி எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்தது பரீட்சை திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட காப்போத்த உயர்தர பரீட்சையின் பெறுபேற்றுச் சான்றிதழ் எடுத்துக்கோங்க. அடுத்தது அந்த பிள்ளையினுடைய தேசிய அடையாள அட்டையை எடுத்துக்கோங்க, எல்லாம் பிரதி எடுத்துக்கோங்க. அடுத்து குறிப்பிட்ட கல்வி நிறுவனம் பதிவாளரினால் மாணவர் தகுதியை உறுதிப்படுத்திய கடிதத்தினை மூலப்பிரதி. குறிப்பிட்ட கல்வி நிறுவனம், அதாவது உங்களுடைய தற்போது உங்களுடைய பிள்ளை எந்த பல்கலைக்கழகத்திலேயோ இல்லை ஏதாவது டிப்ளோமா செய்து கொண்டிருக்கிறோ இல்லை தனியார் ஏதாவதுல ஏ லெவல் பரீட்சை பாஸ் பண்ணித்தான் இங்கே படித்து கொண்டிருக்கிறாங்கிறத அந்த கல்வி நிறுவன பதிவாளரினால் உறுதிப்படுத்தி ஒரு கடிதத்தினை எடுத்து அதை மூலப்பிரதியையும் எடுத்துக்கோங்க. அடுத்தது ஐந்தாவது விஷயம், உங்களுடைய பிள்ளையினுடைய தாயோ தந்தையோ வெளிநாட்டில் பணிபுரிகின்ற தாயோ தந்தை அவருடைய கடவுச்சீட்டு புகைப்படம் உள்ள முன்பக்கத்தை பிரதி எடுத்து அவ்வளவையும் நீங்கள் என்ன செய்யணும், உங்களுடைய அந்த பிள்ளைகளுடைய படித்த பாடசாலை அதிபர் மூலம் சான்றிதழ் படுத்தி உறுதிப்படுத்தி குறித்த முகவரிக்கு நீங்கள் என்ன செய்யணும், இதை போஸ்ட் பண்ணணும் அங்கிற விஷயத்தையும் தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். முக்கியமான விடயம், உங்களுடைய 3 பிள்ளைகள் இருக்குமாக இருந்தால் அதில் ஒரு பிள்ளை, மூன்று பிள்ளைகள், 2 பிள்ளைகள் இதற்கு தகுதியாக இருக்கின்றார்கள் என்றால் நீங்கள் ஒரு பிள்ளைக்கு நீங்கள் இதனை விண்ணப்பிக்க முடியும். ஒரு பிரிவுக்கு ஒரு முறை மாத்திரமே உதவித்தொகை விண்ணப்பிக்கலாம் என்று சில விஷயத்தையும் தெளிவாக கூறிக்கொண்டிருக்கிறாங்க. அதே போன்று விண்ணப்ப படிவம் ஏற்றுக்கொள்ளும் திகதி எதிர்வருகின்ற 31ஆம் திகதி வரையும் இந்த விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும்ங்கிற விஷயத்தையும் தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். இந்த 3 கேட்டகரிக்குள்ளதான் இவங்க இந்த உதவித்தொகை வழங்க இருக்கின்றார்கள். இதில் என்னென்ன விஷயங்கள் தேவைங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவாக கூறியிருக்கின்றேன். இந்த விஷயத்தை உங்களுக்கு இந்த பிடிஎஃப்பை நான் குரூப்பில் போடுவேன். நீங்களும் இதை வாசித்து அதற்கு என்னென்ன விஷயங்கள் தேவைங்கிறத விளங்கி உங்களுடைய சகல விஷயங்களையும் செய்து கொள்ளுங்க. இப்போ அடுத்தது நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், எப்படி நம்ம விண்ணப்பத்தை அதாவது ஃபார்மை எப்படி எடுக்கிறங்கிறத பார்ப்போம். விண்ணப்ப படிவத்தை எப்படி ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறங்கிற விஷயத்தை பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல்ல நம்ம அறிவுறுத்தலை பார்த்தோம். அடுத்தது விண்ணப்ப படிவம் அப்ளிகேஷனை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுடைய அந்த அப்ளிகேஷன் வரும். அப்ளிகேஷன் இப்படி தான் இருக்கும் ஆன்லைனில். இந்த அப்ளிகேஷனை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே, இதான் அப்ளிகேஷன், அதாவது விண்ணப்பம் ஆன்லைனில் நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டும். இதில் 3 கேட்டகரிகளாக இருக்கிறது. முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃபார்மில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது புக்ஸை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுடைய பிள்ளை 5ஆம் தரத்தில் ஸ்காலர்ஷிப் எடுத்த பிள்ளையாக இருக்கட்டும், இல்லது ஓ லெவல் படிக்கக்கூடிய பிள்ளையாக இருக்க, ஓ லெவல் செய்த பிள்ளையாக இருக்கட்டும், இல்லாட்டி ஏ லெவல் செய்த பிள்ளையாக இருக்கட்டும், 3 கேட்டகரிகளும் என்ன இருக்கிறது. இதில் இப்போ நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒவ்வொரு விஷயத்தமா சொல்லுவேன். உங்களுடைய பிள்ளைகள் ஸ்காலர்ஷிப்பில் பாஸ் ஆயிருக்குன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும், ஸ்காலர்ஷிப்பை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய பிள்ளையினுடைய ஃபுல் நேமை நீங்கள் என்ன செய்யணும், டைப் பண்ணுங்கள். இப்போ நான் உதாரணத்துக்கு சும்மா உங்களுக்கு ஒரு விஷயத்தை செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் ஃபுல் நேமை ஒரு ஆளோட ஃபுல் நேமை சும்மா டைப் பண்ணுறேன். முகமட் ரிஸ்வான் முகமட் சிஃபாக் சொல்லிட்டு புள்ளோட பேரை நான் ஃபுல் நேமோட டைப் பண்ணுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் நேம் வித் இண்டல்ஸ். இப்போ இதில் எப்படின்னு சொன்னால் M.R.M. சிஃபாக்னு சொல்லிட்டு நம்ம எப்படி இனிஷியல் போட்டு பிள்ளோட பேரை நம்ம என்ன செய்யணும், இதில் டைப் பண்ணணும். அடுத்தது பிள்ளைகளுடைய அந்த பிள்ளைகளோட டேட் ஆஃப் பர்த், அதில் முதலாவது எத்தனாம் ஆண்டு பிறந்தாங்க இயரை போடுங்க. இப்போ 2010 இருந்து 2016க்குள்ளே கூடியிருந்தவர்கள் தான் நான் போட்டிருக்கேன். இப்போ நான் 2010ன்னு போடுறேன். அடுத்தது செலக்ட் மந்த்னுச்சுன்னா எந்த மாதம் பிறந்தாங்கன்னு சொல்லி போட்டுட்டு அடுத்தது டேட்டையும் போட்டுருங்க. சரியா? இப்போ டேட்டை போட்டுவிட்டு அடுத்தது உங்களுடைய அட்ரஸை கேட்கும். முதலாவது அட்ரஸை கொடுத்து பண்ணீங்கன்னு உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் இதில் போட்டுட்டு ரெண்டாவது விஷயம் எடுத்து கேட்டிருப்பாங்க, டவுன் சிட்டி என்னன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க, அந்த சிட்டியை கொடுங்க. அடுத்த மூணாவது விஷயம் உங்களோட டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருப்பாங்க. அடுத்தது டிஸ்ட்ரிக்டில் பாருங்கள், உங்களை என்ன டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லி நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் அம்பாரண்டா அம்பாரா, அனுராதபுரம்டா அனுராதபுரம், இப்போ ஜஃப்னாண்டா ஜஃப்னா, மாட்டலைன்னா மாட்டலை, இப்படி உங்களோட டிஸ்ட்ரிக்டை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இப்போ சார் நான் அம்பாரண்டா அம்பாரா கொடுக்கேன். கிளிக் பண்ணிவிட்டு அடுத்த விஷயம் உங்களுடைய டிவிஷன், டிஎஸ் டிவிஷன் என்னன்னு சொல்லி பாருங்கள். இப்போ அம்பாறையில் என்ன நான் டிவிஷனோ நான் அந்த அம்பாறை டிவிஷனை கிளிக் பண்ணுறேன். இப்போ நான் அம்பாறை, அதே மாதிரி நீங்கள் அனுராதபுரத்தில் அனுராதபுரம்னு சொன்னால் அனுராதபுரத்தில் என்ன டிவிஷன் சொல்லிட்டு நீங்கள் என்ன டிவிஷன் சொல்லிட்டு இதில் காட்டிருக்கும், அதில் நீங்கள் கொடுக்கலாம். இப்போ நான் கழுமுனை கழுமுனை, சாயந்தரம் இருந்தால் சாயந்தரம் கிளிக் பண்ணுறேன். அடுத்தது என்ன விஷயம் சொன்னால் ஜென்ரல், நீங்கள் உங்களுடைய பிள்ளைகள் பெண் பிள்ளையா ஆண் பிள்ளையாங்கிற விஷயத்தை எடுத்து இப்போ ஆண் பிள்ளைடா மேலேயும் பெண் பிள்ளைண்டா ஃபீமேலே கொடுங்க. இப்போ நான் ஆண் பிள்ளைங்க கூட மேலே கொடுக்கேன். அடுத்தது உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்கும். நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய, தற்போது யூஸ் பண்ணக்கூடிய இப்போ ஃபோன் கால் எடுக்கும்போது நீங்கள் ஆன்சர் பண்ணக்கூடிய மொபைல் நம்பரை இதில் போடுங்க. போட்டுட்டு அடுத்தது இரண்டாவது மொபைல் நம்பரை கிளிக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது நம்ம உங்களோட ஃபாதரையோ இல்லை வேறு யாராவது ஃபோன் எடுத்த சம்டைம் இது வேலையாத டைமில் வேறு யாரையும் சம்டைம் எடுக்கக்கூடிய ஃபோன் நம்பரை உண்டை நீங்கள் கொடுங்க. சரியா? இப்போ கொடுத்தீங்கன்னு சொன்னால் அதையும் கொடுத்துட்டு இதில் அடுத்து வந்தீங்கன்னு சொன்னால் வெரிஃபிகேஷன் கோட், உங்களுடைய மொபைல் நம்பர் தற்போது ஆக்டிவ்ல இருக்கா அங்கே செக் பண்ணக்கூடியது தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழுக்கு click here to the get verification code சொல்லியிருக்கும். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த நம்பருக்கு, உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு கோட் வரும். அந்த கோட்டை நீங்கள் என்ன செய்யணும், இதில் 4 நம்பர் கொண்ட ஒரு கோட் வரும். அந்த நம்பரை நீங்கள் இதில் என்ன செய்யணும், டைப் பண்ணணும். இப்போ எனக்கு ஒரு கோட் வரும்னு சொன்னால் அந்த கோட் நம்பரை நான் இதில் டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிவிட்டு அடுத்த விஷயம் என்ன செய்யணும், மேலுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் அடுத்த பக்கம் இருக்கிறது உங்களுடைய தந்தை தாயோ தான் என்ன செஞ்சுப்பாங்க, வெளியே போயிருப்பாங்க. இப்போ யார் வெளியே போனாங்க கூட, இப்போ இந்த பிள்ளையினுடைய அம்மாவா மதரா இல்லை ஃபாதரா, தாயா தந்தையாங்கிறத இதில் போட்டுக்கோங்க. இப்போ ஃபாதர்னா ஃபாதரை கொடுத்துட்டு அடுத்தது உங்களுடைய அந்த ஃபாதருடைய பாஸ்போர்ட் நம்பர், உங்கள் பாஸ்போர்ட்டில் அந்த கடவுச்சீட்டில் இருக்கும் பாஸ்போர்ட் நம்பர், அதில் முதலாவது எண்ணில் ஸ்டார்ட் பண்ணப்படும். எண்ணில் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அங்கே நம்பர் கொடுக்கப்படும். நான் சும்மா உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு தான் செஞ்சு காட்டுறேன். அதை டைப் பண்ணிவிட்டு அடுத்தது உங்களுடைய ஃபாதருடைய என்ஐசி இலக்கத்தை நீங்கள் டைப் பண்ணுங்கள். என்ன என்ஐசி இலக்கத்தோ அதை டைப் பண்ணிவிட்டு அடுத்தது உங்களுடைய ஃபாதர் அந்த அந்த பிள்ளையினுடைய தந்தை எங்கே பணிபுரிந்தாங்க, வெளிநாட்டில் எங்கே பணிபுரிஞ்சாங்கிறத நீங்கள் என்ன செய்யணும், செலக்ட் பண்ணணும். அந்த நாட்டை செலக்ட் பண்ணுங்கள். என்ன நாடோ அந்த நாடை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கொடுங்க. இப்போ சவுதி அரேபியானா சவுதி அரேபியான்னு கொடுங்க. கொடுத்துட்டு அடுத்து வந்தீங்க சொன்னால் உங்களுடைய பிள்ளையினுடைய அவங்க படித்த எக்ஸாமினேஷன், அதாவது ஸ்காலர்ஷிப்பில் எந்த ஸ்கூலில் அவங்க ஸ்காலர்ஷிப் எழுதினாங்களோ அந்த ஸ்கூலோட பேரை நீங்கள் இதில் டைப் பண்ணுங்கள். இப்போ நான் சும்மா மகா வித்தியாலயத்தில் தான் எங்களோட புள்ள படிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் மகா வித்தியாலயத்தில் எங்களை புள்ள இந்த புலமை பரீட்சையில் தோற்ற எந்த ஸ்கூலோ அந்த ஸ்கூலோட பேரை போடுங்க. சரியா?
வித்யாலயங்கிறத போட்டுட்டு அடுத்தது டிஸ்ட்ரிக்ட், எந்த டிஸ்ட்ரிக்ட், அந்த ஸ்கூல் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்கிறத பாருங்கள். இப்போ அம்பாரண்டா அம்பாறை, ஜஃப்னாண்டா ஜஃப்னா, மாத்திரண்டா மாத்திரை, முன்றாகலண்டா முன்றாகலை, எந்த டிஸ்ட்ரிக்டில் உங்களோட அந்த புள்ள எழுதின ஸ்கூல் இருக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டை கொடுங்க. நான் அம்பாரண்டா அம்பாறை கொடுத்துட்டு அடுத்தது உங்களுடைய பிள்ளை எடுத்துக்கொண்ட மார்க்ஸ், ஸ்காலர்ஷிப்பில் எடுத்துக்கொண்ட மார்க்ஸை நீங்கள் டைப் பண்ணுங்கள். அந்த மார்க்ஸை டைப் பண்ணிவிட்டு அடுத்தது எக்ஸாம் நம்பர், அந்த பிள்ளைகள் எழுதி கொண்ட அந்த ஸ்காலர்ஷிப்பில் வழங்கப்பட்ட அந்த இண்டெக்ஸ் நம்பரை நீங்கள் என்ன செய்யணும், இதில் டைப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு டைப் பண்ணி காட்டுறேன். அந்த இண்டெக்ஸ் நம்பரை சரியாக டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது விஷயம் நான் உங்களுக்கு விளங்கப்படுத்தினதுக்கு முதல், அதாவது உங்களுடைய பிள்ளைகளுடைய பர்த் சர்டிஃபிகேட் என்ன செய்யணும் நீங்கள் சொன்னால் உங்களுடைய மொபைல்லையோ இல்லை ஸ்கேன் பண்ணிவிட்டு இதில் அட்டாச் பண்ணணும். சரியா? இப்போ நீங்கள் இதில் ஃபோன்லேயும் இந்த மாதிரி செய்யலாம். ஃபோனில் நீங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு உங்களுடைய பிள்ளைகளோட பர்த் சர்டிஃபிகேட்டை சரியாக கிளியராக ஃபோட்டோ எடுத்துகிட்டு இதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுடைய ஃபைல் மேனேஜருக்கு போகும். அதில் உங்களுடைய கேலரிக்கு போயிட்டு உங்களுடைய பிள்ளைகளுடைய ஃபோட்டோஸ் இருக்கும். அந்த அதாவது பர்த் சர்டிஃபிகேட் ஃபோட்டோ கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த ஃபோட்டோ 2 MBக்குள்ளே இருக்கக்கூடியதாக இருக்கணும். பார்த்தீங்கன்னா 2 MBக்குள்ளே இருக்கணும். ஸோ அந்த ஃபோட்டோவை, அதில் ஃபோட்டோ பர்த் சர்டிஃபிகேட் ஃபோட்டோவை இதில் அட்டாச் பண்ணுங்கள். அடுத்தது உங்கள் பிள்ளைகளுடைய எக்ஸாமினேஷன் சர்டிஃபிகேட், அதாவது அந்த உங்கள் பிள்ளைகளுடைய ரிசல்ட் ஷீட், அதாவது உங்களுக்கு இப்போ ஸ்காலர்ஷிப்பில் பாஸ் ஆகிட்டு பாஸ் ஆன அந்த பிள்ளைக்கு ஒரு ரிசல்ட் ஷீட் கொடுத்துருப்பாங்க. அந்த ரிசல்ட் ஷீட்டையும் ஃபோட்டோ எடுத்து நீங்கள் என்ன செய்யணும், இதில் அட்டாச் பண்ணுங்கள். இதில் கிளிக் பண்ணாலே டிரெக்ட் அவங்களுடைய கேலரிக்கு போயிட்டு அந்த ஃபோட்டோவை அட்டாச் பண்ணுங்கள். 2 MBக்குள்ளே இருக்கணும். அதே போன்று உங்களுடைய அந்த பிள்ளையினுடைய தந்தையோ தாயோ உங்களுடைய பாஸ்போர்ட் என்ன செய்யணும், முன் பக்கத்தை ஃபோட்டோ இருக்கக்கூடிய முன் பக்கத்தை ஃபோட்டோ எடுத்து அதையும் இதில் அட்டாச் பண்ணுங்கள். அட்டாச் பண்ணி முடிச்சிட்டு நீங்கள் என்ன செய்யணும், சப்மிட் your ரிக்வஸ்ட்னு சொல்லி கொடுத்தீங்கன்னு சொன்னால், சப்மிட் your ரிக்வஸ்ட்டை கொடுத்தீங்கன்னு சொன்னால் என்ன செய்யுண்டா, PDF file ஒன்று வரும். அந்த PDF உங்களை ஃபுல்லாக டீட்டெயில்ஸை காட்டி டவுன்லோட் your PDF ஃபைல்னு சொல்லியிருக்கும். அந்த டவுன்லோட் your PDF ஃபைலை கொடுத்து உங்களுடைய PDF ஃபைலை என்ன செய்யுங்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு என்ன செய்யுங்கன்னு சொன்னால் அதை பிரிண்ட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் எடுத்துகிட்டு அவங்க இதுக்கு மூலம் நான் உங்களுக்கு சொன்னது தானே அந்த இன்டராக்ஷன், அந்த என்னென்ன விஷயம் ஆவணங்கள் தேவைங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் மூலப்பிரதி எடுத்துட்டு அதை உங்களுடைய அந்த பிள்ளையினுடைய அதிபர்கிட்ட சான்றிதழ் படுத்திட்டு அவ்வளவையும் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் அட்டாச் பண்ணி நீங்கள் என்ன செய்யணும், அட்ரஸ், அந்த அட்ரஸுக்கு போஸ்ட் பண்ணுங்கள் குறிப்பிட்ட தேதிக்குள்ளே. அதே போன்று இது ஸ்காலர்ஷிப்பில் படிக்கக்கூடிய அந்த ஸ்காலர்ஷிப்பில் பெறுபேறுகள் பெற்ற பிள்ளைகளுக்கான அந்த ஃபார்ம் இப்படி தான் இருக்கும். அதே இது ஒரு ஓலெவல் படிக்கக்கூடிய பிள்ளையாக இருந்தால் இதில் கூட எக்ஸ்ட்ராவாக சில விஷயங்கள் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பிள்ளைகளுடைய ஓ லெவல் எக்ஸாமுக்குரிய அந்த எக்ஸாமினேஷன் ரிசல்ட்ஸை கேட்டிருப்பாங்க. ஏ எத்தனை, பி எத்தனை, சி எத்தனை, எஸ் எத்தனை, டபிள்யூ எத்தனை கேட்டிருப்பாங்க. ஸோ அதை இதில் மென்ஷன் பண்ணுங்கள். அதே போன்று எக்ஸ்ட்ராவாக இதில் அட்டாச் பண்ண வேண்டிய விஷயம் ஐடென்டி கார்டு. உங்களுடைய பிள்ளைகளுடைய ஓ லெவல் எழுதக்கூடிய அந்த பிள்ளை, உங்களுடைய பிள்ளைகளுடைய எழுதிய அந்த பிள்ளைகளுடைய என்ஐசி கார்டை நீங்கள் என்ன ஃபோட்டோ எடுத்து இதில் அட்டாச் பண்ணணும். அட்டாச் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் சப்மிட் கொடுத்தா சரி. இதில் எக்ஸ்ட்ராவாக அந்த விஷயங்களை கேட்டிருக்காங்க. அடுத்தது ஏ லெவல் எடுத்துட்டு பல்கலைக்கழகத்துக்கு போன உங்களுடைய பிள்ளையாக இருக்கட்டும், அவங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னு உங்களுடைய யூனிவர்சிட்டி, அந்த பிள்ளைகளுடைய யூனிவர்சிட்டி என்ன யூனிவர்சிட்டியில் படிக்காங்க அந்த பிள்ளைங்கிறத இதில் அட்டாச் பண்ணணும். போடுங்க என்ன யூனிவர்சிட்டின்னா, இப்போ சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டின்னு சொன்னால் சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டிங்கிற விஷயத்தை யூனிவர்சிட்டி நேம் இதில் போடுங்க. அடுத்த இதில் எக்ஸ்ட்ராவாக என்ஐசி நம்பர் கேட்பாங்க, என்ஐசி நம்பரை கொடுங்க. அடுத்தது என்ன ஃபெக்கால்ட்டியில் உங்களோட ஃபீல்டில் படிக்குது, இது இன்ஜினியர் இன்ஜினியர், பயோண்டா பயோ, அடுத்தது காமர்ஸ்ண்டா காமர்ஸ், ஆர்ட்ஸ்ண்டா ஆர்ட்ஸுங்கிற விஷயத்தை நீங்கள் இதில் ஃபெக்கால்ட்டியாக போடுங்க. அடுத்தது ஜிசிஏ லெவலில் என்ன ரிசர்ச் எடுத்துக்கிங்கிற விஷயத்தையும் இதில் போடுங்க. இதில் என்ஐசி அவங்களோட ரிசல்ட் சீட்டுற அந்த இண்டெக்ஸ் நம்பர். இதில் எக்ஸ்ட்ராவாக கேட்டிருக்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், அட்டாச் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால் பர்த் சர்டிஃபிகேட், அதாவது எக்ஸாமினேஷன் செட், அதாவது நீங்கள் எக்ஸாம்ட சர்டிஃபிகேட், ரிசல்ட் சீட்டை நீங்கள் இதில் அட்டாச் பண்ணணும். ஐடென்டி கார்டு அட்டாச் பண்ணணும். அடுத்தது உங்களுடைய தந்தையோ தாயோட பாஸ்போர்ட்டை ஃபோட்டோ எடுத்து அட்டாச் பண்ணணும். எக்ஸ்ட்ராவாக அவங்கள்ட்ட கேட்டிருப்பாங்க, அந்த லெட்டர் ஒன்று கேட்டிருப்பாங்க, கடிதம் ஒன்று. அந்த கடிதத்தையும் நான் இதில் உங்களுக்கு விளங்கப்படுத்தினேன். இதில் இருக்கும் பாருங்கள், இதில் இருக்கி குறிப்பாக பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட கல்வி நிறுவனம் பதிவாளரினால் மாணவர் தகுதி உறுதிப்படுத்தி கடிதம் ஒன்று கேட்டிருப்பாங்க. அந்த கடிதத்துடைய நீங்கள் என்ன செய்யணும், ஃபோட்டோ எடுத்து அதை ஸ்கேன் பண்ணி நீங்கள் இதில் அட்டாச் பண்ணணும். அட்டாச் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணி ரிக்வஸ்ட் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய டீட்டெயில்ஸை பாருங்க, ஒருக்கா கரெக்ஷன் பார்த்துட்டு நீங்கள் என்ன செய்யலாம், அதை பிடிஎஃப் எடுத்து பிரிண்ட் எடுத்து நீங்கள் சகல எல்லாத்தையும் பிரிண்ட் எடுத்து மூலப்பிரதிக்கெல்லாம் உறுதிப்படுத்திட்டு சகலத்தையும் என்ன செய்யணும், மூலப்பிரதி எடுத்து அட்டாச் பண்ணி இந்த முகவரிக்கு நீங்கள் என்ன செய்யணும், போஸ்ட் பண்ணணும். இதுதான் விஷயம். இதை நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸாக சும்மா நார்மலாக விளங்கக்கூடியதாக இருக்கும். ஃபுல்லாக இறங்கி உங்களுக்கு செல்லாமல் விளங்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நார்மலாக விஷயத்தை சொல்லியிருக்கேன். இந்த விஷயத்தை நீங்கள் என்ன செய்யணும் சொன்னால் சரியாக விளங்கி கொண்டு இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு அப்ளை பண்ணுங்கள். அந்த விண்ணப்பத்தை எத்தனையோ பிள்ளைகள் போக்குவரத்து செலவுக்கோ, எத்தனையோ பிள்ளைகள் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு போக்குவரத்து செலவுக்கு காணாமல் போக்குவரத்து செலவுக்கு கூட செலவுகளுக்கு கூட பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது படிக்கக்கூடிய பிள்ளைகள்.
எத்தனையோ பிள்ளைகளுக்கு சாப்பிடுவதற்கு, படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு எத்தனையோ பிள்ளைகள் சாப்பிடுவதற்கு இல்லை சாப்பிடுவதற்கு கூட பணம் இல்லாத அளவுக்கு பிள்ளைகள் இருக்கிறது. ஸோ இப்படியான பிள்ளைகளுக்கு, படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இது ஒரு உதவியாக இருக்கும். இந்த சிறு சிறு தொகையாக இருந்தாலும் அந்த தொகை அவர்களுக்கு பெருந்தொகையாக இருக்கும், அவர்களுக்கு உதவியாக இருக்கும். முடிந்தவரை இந்த விஷயத்தை நிறைய உங்களோட உறவுகளுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய பிள்ளைகளும் இந்த விஷயத்தில் ஈடுபட்டு இந்த விஷயங்களில் சரியாக இருந்தால் நீங்களும் உங்களோட பிள்ளைகளுக்கு இதை விண்ணப்பிச்சு கொள்ளுங்க. அதே போன்று உங்களுடைய ஃபேமிலியில் யாராவது இப்படியான கஷ்டப்படக்கூடிய ஃபேமிலிகள் இருந்தாங்கன்னு சொன்னால், இப்படியானவர்கள் இருக்குமாக நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் அவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி இப்படியான விஷயங்களை அப்ளை பண்ணி அவங்களும் இதில் நலன் பெற வேண்டும்ங்கிற விஷயத்தை தெளிவாக சொல்லிக்கொள்கின்றேன். இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஒரு நல்ல விடயமாக இருக்கும். இந்த வீடியோ முடிந்தவரை ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். கட்டாயம் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ இதை போன்ற பல விடயங்கள் நான் போடக்கூடிய விடயங்கள் உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். நான் முகமது சதாம்.